காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
லூக்கா அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதினொன்று. தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நான் என்ற சிந்தனை இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு முன்பதாக அவர்கள் தாழ்த்த பெறுவர். இதோ இறைவனுக்கு முன்பதாக நான் ஒன்றுமில்லை, நீர்தான் என் வாழ்வில் எல்லாமா இருக்கிறீர் என்று தம்மை தாமே இறை சமூகத்தில் தாழ்த்துகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நாளில் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். இதோ மனிதர் மத்தியில் நாம் யார் என்பதை காண்பிப்பதை விட இறைவன் நம் சார்பாய் நின்று நாம் யார் என்பதை எண்பிக்கும் போதுதான் இறைவன் நமக்காக செயல்படுகிறார் என்பது நமக்கு நன்றாய் தெரிய வரும். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வை தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.